வணக்கம் நேயர்களே, E Q S E Group பேக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடந்த தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். வாடிப்பட்டியில் நேற்று நடந்த தேங்காய் ஏலத்திற்கு மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஏழு தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. குறைந்தபட்சம் ஒரு காய் எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு காய் பதினாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. நத்தத்தில் நேற்று நடந்த ஏலத்தில் மொத்தம் ஆறாயிரம் காய் விற்பனைக்கு பதிவானது. குறைந்தபட்சம் ஒரு காய் எட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு காய் ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினேழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் பனிரெண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினெட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் ஒன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பத்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாகர்கோவிலில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கமுங்க.